இன்றைக்கி என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. அந்த நேரம் கரெக்டாக சாப்பிடக்கூடிய நேரத்தில் ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு உடனே வெளியே போகிற மாதிரி இருந்துச்சா, நல்லா கட்டியாக ஐஸோடு சேர்த்து அரைச்சி மேங்கோவை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இதுதான் ஹயாத் மாலு. அது இந்த ஹயாத் மால்லே பார்த்தீங்கன்னா ஜரீர் புக் சென்ட்ரு, தனுப்பு சூப்பர் மார்க்கெட்டு.
இந்த போட்டிருக்குல்ல ஹயாத் மால், தனுப்பு எல்லாமே இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே டியூட்டி முடிச்சிட்டோம். இந்த தம்பி வேறு இப்போ கூப்பிட்ருக்காங்க. வீட்டுக்குள்ளே மேலெல்லாம் முடிச்சாச்சு. மேலே முடிச்சு கீழே முடிச்சு எல்லாம் தொடச்சி கிடச்சி மாப்பெல்லாம் போட்டு வந்துட்டேன். எப்பவுமே இருந்துச்சு பார்த்தீங்களா, ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த டாக்டர் தம்பி போனோடனே இந்த தம்பி கீழே இறங்கிடுவாப்புல விளாட்றதுக்கு அப்படின்னு. ஏன்னா மேலே உட்காந்தா கத்த முடியாது. அந்த கேமில் வந்து சத்தம் போட்டு கத்திட்டு ஃபைட் நடந்துகிட்ருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து விளாண்டுட்டு இருப்பாங்களோ அந்த தம்பி, அந்த ஸ்கூல் போகிற தம்பி. இப்போ போய் அந்த இதை எல்லாத்தையும் இறக்கி கீழே கொண்டு வரணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை போய் எடுத்து எடுத்து வச்சுட்டு கீழே கொண்டு போய் அவ்வளோத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு அடுத்தப்பறம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். காலை டிஃபன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தம்பி ரூமுக்கு வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்கள், இந்த இதை தான் இப்போ கலத்தணும். ஃபுல்லாக கலத்திட்டு ஏற்கனவே இதுதான் புதுசாக வாங்கினது. பழசை எடுத்து வச்சுட்டு இப்போ புதுசு மாட்டி கொடுத்தான் அன்றைக்கி. டேபிளும் புதுசு தான். ஓகே, இதை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வயரெல்லாம் பிடுங்கிட்டு இது வந்து அந்த டிஸ்க்கு கேம் விளாடுற டிஸ்க்கு. இது வந்து ரேட்டே கிட்டத்தட்ட 3000 4000 வரும் இது, இந்த டிஸ்க்கு மட்டும் விளாடுறது. இப்போ பாருங்கள், அவ்வளோத்தையும் உருவி போட்டிருக்கேன். இதை அவ்வளோத்தையும் கொண்டு போய் கீழே கொண்டு செட் பண்ணணும். கீழே ஒரு ரூம் காமிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் கொண்டு செட் பண்ணணும். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் ரூமு, தம்பி ரூமு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கொண்டு வந்தாச்சு. லிஃப்ட்டுக்குள்ளே வச்சு வெளியே கொண்டு போயிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். இறக்கி அந்த ரூமில் கொண்டு வச்சுட்டு அடுத்த வேலை என்ன வேலை நம்மளுக்கு இதெல்லாம் எடுத்து கொடுத்த பிறகு தான் சாப்பாடு நம்ம வீட்டிலேயே ரூமில் போய் என்ன சாப்பாடுன்னு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஓனரோட மூத்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அதாவது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை கொண்டு போய் இப்போ நம்ம தேவையில்லை அப்படின்னு ரிட்டன் பண்ணிடுங்க, ரிட்டன் பண்ணி காசை வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹயாத் மால். ஹயாத் மால் வந்து இப்போ இங்கேருந்து
அபாய கடை தானே அது, பரதா கடை தானே அது, அவ்வளோ.
ஃபர்தா கடையாக இருக்கும். அது உள்ள எல்லாமே இருக்குது. ஹயாத் மால் அப்படிங்கும்போது எல்லாமே ஷாப்பிங், எல்லாமே சாப்பாடு கடை எல்லாமே அதில் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அங்கே தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மத்தியானம் வந்து பிரியாணி சாப்பிட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்டோம். ஆனால் எடுக்க முடியல, அவசர அவசரமாக அந்த மேடம் பொண்ணு வேறு வந்துட்டாங்க பார்த்தீங்களா இங்கே வீட்டுக்கு.
ஏன்னா இன்றைக்கி என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. அந்த நேரம் கரெக்டாக சாப்பிடக்கூடிய நேரத்தில் ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு உடனே வெளியே போகிற மாதிரி இருந்துச்சா, அதனால அதை எடுக்க முடியாமல் போயிட்டு.
ஆமாம்,
சரியா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து
இன்றைக்கி வந்து எத்தனை மணி? மணி 4:20 ஆகுது இங்கே.
டிராஃபிக் எப்படி இருக்குன்னு தெரியல. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெற பார்த்துட்டாங்கன்னா நாளைக்கு நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும்.
டிராஃபிக்
ஃபஸ்ட்டு நோன்பு என்ன
ஆமாம், அதாவது எப்படின்னா மகரிப்பில் பார்ப்பாங்க. மகரிப்புக்கு அப்புறம் தான், மகரிப்புக்கு அப்புறம் தெரியும்.
6:30 மணி 6:15க்கு பார்ப்பாங்க.
அதாவது மகரிப் தொழுகைக்கு அப்புறம் கரெக்டாக என்ன வரும் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு நோம்பா இல்லைன்னா நாளைக்கு நோம்பா அப்படிங்கிறது ஆமாம் தெரியும்.
ஞாயிற்றுக்கிழமை என்ன
இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு பெற பார்த்துட்டாங்கன்னா நாளைக்கு நோம்பு. இன்னைக்கு மகரிப்பில் பெற தெரியல அப்படின்னு சொன்னால் ஆணையமாக நாளை கழிச்சு நோம்பு. ஆமாம், கரெக்டு தான்.
இப்போ வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா டைமிங் மாறும். இன்னும் இந்த ஒரு மாதமும் நம்மளுக்கு வேலைகள் வந்து காலையில் எந்திரிக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைகளுக்கும் அவ்வளோவா ஷாப்பிங் போகிறாங்களா என்னென்னு தெரியல.
காலையில் எந்திரிக்கிறது லேட்டான்னு சொல்கிறியே, நைட்டு படுக்கிறதுக்கு லேட்டான்னு சொன்னியா? அதை சொல்லணும் ஃபஸ்ட்டு.
அது
ஏன்னா நோம்பு நேரங்களில் நைட்டு படுக்க லேட் ஆயிரும்.
ஏன்னா நைட்டு தான் ஷாப்பிங். ஏன்னா இந்த ஃபுல்லுமே கடைகள் பார்த்தீங்கன்னா சவுதியில்
ஷாப்பிங்கிறதோட வேலை இருக்கும். ஏன்னா நோம்பு வைக்கணும், அதுக்கு சமைக்கணும், வைக்கணும், வாங்கணும்.
இல்லை
அதே மாதிரி நைட்டு தொழுகைகள் இருக்கும், தராவியா தொழுகைக்கெலாம் போயிட்டு வரணும், வைக்கணும், வாங்கணும்னால எப்படியும் நைட்டு படுக்க லேட் ஆயிரும். ஏன்னா இவங்க தராவியாக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்வாங்கன்னா வெளியே ஷாப்பிங் போவாங்க. ஷாப்பிங் போயிட்டு வரதுக்கு லேட் ஆகும். அப்படி வந்துட்டு கொஞ்ச நேரம் என்ன இந்த நோன்பு நேரம் அந்த ஒரு மாதம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தூக்கம் அந்தளவுக்கு தூங்க வந்து டைம் கிடைக்காது. ஏன்னா ஷாப்பிங் போவோம், நம்ம தரவையாக முடிச்சுட்டு வருவோம், வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு என்ன செய்வாங்கன்னா அப்படியே இதுக்கு போவாங்க, எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வெளியே போயிடுவாங்க இவங்க.
வர 1 மணி 2 மணி ஆயிரும்.
ஆமாம், அப்புறம் வந்து படுக்கிறதுக்கு படுப்போம். கரெக்டாக திருப்பி 3:30க்கு 1 மணிக்கு படுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். திருப்பி 3:30 மணிக்கு எழுந்திரிக்கணும். எழுந்திரிச்சு நம்ம திருப்பி ரெடி ஆகி சாப்பிட்டு விட்டு திருப்பி நோன்பு வைக்கணும். அப்படிங்கனால இது அப்படி இந்த ஒரு மாதம் அப்படியே ஓடும் பார்த்துவாங்க.
ஆனால் வீடியோ எடுக்க முடியுதா என்னென்னு அதுவும் தெரிய மாட்டேங்குது.
இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு எடுப்போம். இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுப்போம்.
ஆமாம், ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது போக இப்போ நம்ம வந்து எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா அப்துல் ரைஸ் ரோட்டில் நிற்கிறோம். நம்ம அப்துல் ரைஸ் ரோட்டில் கேமரா சிக்னலில் நம்ம நிற்கிறோம். இப்போ இதில் ஹயாத் மால் வந்து இதே ரோட்டில் தான் இருக்குது.
ஹயாத் மால் இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இதே ரோட்டில் நேராக போகணும்.
நேர் ரோடுண்ணே.
ஆமாம், ஒரே ரோட்டில் தான் இருக்குது ஹயாத் மாலு. இப்போ நம்ம போகிறதுல பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வரும் ஹயாத் மால். அப்துல் ரைஸ் ரோடு நம்ம போகிறது, அந்த அப்துல் ரைஸ் ரோட்டில் வந்து ரைட் சைடில் ஹயாத் மால் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே சவுதி அரேபியாவில் வந்து ஒரு மாதமும் நோம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் கடைகள்லாம் திறப்பாங்க. சில கடைகள் எப்பவும் போல் திறந்துருவாங்க நார்மலாக. சில கடைகள் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு லொஹர் தொழுது முடித்த உடனே மதியத்துக்கு மேலே திறப்பாங்க.
மொத்தத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நோன்பு சவுதி அரேபியா பொறுத்தளவுக்கு நோன்புகளில் வந்து மேக்ஸிமம் எப்படின்னா முதல்லாம் இப்போ வந்து சிஸ்டங்கள் எதுவும் நிறைய நிறைய சிஸ்டங்கள் மாறி இருக்குது. ஆனால் முதல்லலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல் நேரத்தில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. அதாவது நோன்பு நேரங்களில் நோன்பு இந்த ஒரு மாதமும் பகல் எந்த வேலையுமே, கொத்த வேலையாக இருந்தாலும் வெயிலில் வேலை பார்க்குறவங்க, வெளியே வேலை பார்க்குறவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வைக்கிறவங்க எல்லாத்துக்குமே என்ன என்ன எப்படி இருக்கும்னா பகல், ஆமாம், பகலில் ஃபுல்லாக வேலை இருக்காது.
கட்டிட வேலை அந்த மாதிரிண்ணா டைமிங் மாறிடும்ண்ணே.
நைட்டுக்கு அப்புறம் தான் வேலை ஆரம்பிப்பாங்க. அந்த எப்போன்னா நோம்பெல்லாம் திறந்து முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வேலை டியூட்டி வந்து அப்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது காலையில் வரைக்கும். காலையில் எப்போ அப்படின்னு சொன்னால் அந்த நம்ம சகர் பண்ணுறோம் இல்லையா, அந்த 3 மணி, 3:30 மணி, 4 மணி அந்த மாதிரி சகர் டைம் வரைக்கும் அந்த சகர் டயத்தோட வேலை முடிஞ்சிடும்.
அதாவது நைட்டு ஆரம்பிச்சு நைட்டு அவங்க மகரிப்புக்கு அப்புறம் வேலையை ஆரம்பிப்பாங்க. மகரிப்புக்கு அப்புறம் வேலையை, ஆமாம், மகரிப் அப்புறம் 6, 6:30க்கு அப்புறம் வேலை ஆரம்பிப்பாங்க.
மகரிப்னா ஒரு 6 மணியா?
திருப்பி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 3:30 மணி 4 மணி வரைக்கும் வேலை வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு மாதமும் இதே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கும் வேலை. ஆனால் இப்போ வந்து எப்படின்னா நிறைய சிஸ்டங்கள் மாறி இருக்குது. என்ன காரணம்னா, முதல்ல வந்து ஸ்கூலுக்கே பார்த்திங்கன்னா அந்த ரம்ஜான் ஒரு மாதம் லீவு முதல்லலாம் இங்கே.
இப்போ ஸ்கூலு தான் என்ன
என்ன இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இப்போ ரம்ஜானுக்கு ஃபுல்லாக ஸ்கூல் வந்து லீவு கிடையாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா ரம்ஜானுக்கு வந்து கொஞ்சம், அதாவது எப்படின்னா ஒரு 10 நாளோ, ஆமாம் 10 நாளோ எவ்வளோ அந்த மாதிரி தான் லீவு விட்றாங்க இப்போ.
லாஸ்ட்டு 10 நாள் லீவுன்னு நினைக்கிறேன்.
அதனால இப்போ என்னென்னா சிஸ்டங்கள் எல்லாம் மாறி இருக்குது. ஆனால் இருந்தாலுமே இப்போ இந்த கொத்த வேலை, அந்த பில்டிங் வேலைலாம் நடக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் இன்னும் அவங்க அப்படி தான் செய்கிறாங்க. எப்படின்னா 6:30 மணி அந்த நோன்பு திறந்ததுக்கப்புறம் வேலை ஸ்டார்ட் பண்ணி நான் நைட்டு அப்புறம் திருப்பி நான் நோன்பு வைக்கிற வரைக்கும் வேலை வைப்பாங்க. பகல் நேரங்களில் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் தான் இப்போ இங்கே இருக்குது, சவுதி அரேபியா பொறுத்தளவுக்கு இருக்குது. இந்த ஆஃபீஸ் டைங்கள்லாம் எதுவும் மாறி இருக்கா, இல்லை அவங்களுமே பகல் நேரங்களில் லீவ் போட்டு நைட் நேரங்கள் தான் வேலை டியூட்டி ஆரம்பிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரில. அதே மாதிரி பக்காலாலாம் பார்த்தீங்கன்னா சில பக்காலாக்கள்லாம் காலையில்
பக்காலான்னா அது என்னன்னு சொல்லுங்கள். பக்காலானா பெட்டி கடை, நம்ம ஊரில் இருக்கும்ல சின்ன சின்ன கடைகள்.
அந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி, சூப்பர் மார்க்கெட் சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ அவங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து ஒரு 10 மணிக்கு காலையில் 10 மணிக்கு, அதாவது எப்படின்னா நைட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மணி வரைக்கும், அதாவது நம்ம நோன்பு வைக்கிறோம் இல்லையா, நோன்பு வைக்கிற வரைக்கும் சகார் பண்ணுற வரைக்கும் ஒரு 3 மணி 3:30 மணி வரைக்கும் வக்காலாக்கள் சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே இருக்கும். எல்லாமே அந்த 3:30 மணி வரைக்கும் நைட்டு ஃபுல்லாகவே இருக்கும், 3:30 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நோன்பு வச்சதோடு அடைப்பாங்க. நோன்பு வச்சதோடு அடைச்சிட்டு என்ன செய்வாங்கன்னா சில பக்காலாக்கள் வந்து காலையிலேயே என்ன செய்வாங்கன்னா திறந்துருவாங்க, ஒரு 10 மணிக்கெலாம் திறந்துருவாங்க. சிலவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த லொகர் முடிஞ்சு வந்து திறப்பாங்க. அந்த மாதிரி சிஸ்டங்கள் தான் இந்த ஒரு மாதம் வரைக்குமே இருக்கும் பார்த்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், நேற்று இந்த இடத்துக்கு வந்த பாருங்க.
நேற்று டிராஃபிக் சரியான டிராஃபிக்கு.
இது வந்து அப்துல்லேஸ் ரோடு. இப்போ நான் போயிட்டு வந்து அப்துல்லேஸ் ரோடு ட்ரெஸ் மாத்திரை இப்போ நம்ம அதுக்கு தான் போகிறோம்.
ட்ரெஸ்ஸு மாற்ற தானே வந்தாங்க.
அந்த வேலைக்கு நேற்று அவங்க வந்தாங்க, நேற்று நைட் வந்தாங்க என் கூட. அவங்களும் இந்த பொண்ணும் அவங்க அம்மாவும், அதாவது எங்கள் மேடமும் வந்தாங்க. வந்தால் இந்த ரோட்டில் அப்பா டிராஃபிக்கை பார்த்தீங்கன்னா செம டிராஃபிக்கு. வண்டி உருளுது நிற்கிது, உருளுது நிற்கிது, உருளுது நிற்கிது.
மேடம் பயந்துட்டாங்க.
எப்படியும் அந்த இந்த இப்போ ஒரு பாலம் ஏறின பாருங்க, அந்த பாலத்துலேருந்து இந்த பாலம் வர்றதுக்கு நேற்று 3/4 மணி நேரத்துக்கு மேலே நான் அந்த இதை கிராஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆணுச்சு. மேடமுக்கு பொறுமை இழந்துட்டாங்க. எப்பா ராசா நீ அங்கே போக வேண்டாம், நீ போக முடியாது, இப்போ அங்கே நீ இதில் யூட்டன் பண்ணிட்டு அப்படின்ட்டாங்க. அப்புறம் இந்த இப்போ பாலம் போகிறாங்க, இந்த பாலத்தில் யூட்டன் பண்ணி வீட்டுக்கு போயிட்டேன் நேற்று. அப்படி வந்து பாலத்தில் வந்து யூட்டன் பண்ணி வீட்டுக்கு போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு. அவ்வளோ டிராஃபிக் நேற்று.
ஆனால் ஒரு வேளையும் நடக்கலை நேற்று போய்.
இப்போ அதுக்காக இப்போ நம்மளை இன்றைக்கி இப்போ அனுப்பியிருக்காங்க. அநேகமாக இப்போ பெரிய பொண்ணு அனுப்பியிருக்காங்களா, ஒரு வேளை எங்கள் மேடம் எதுவும் நைட்டு போகிறாங்களா இல்லைன்னு தெரியல. இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னு நைட்டு அவங்க மேடத்துக்கு வெளியே வந்தால் தான் சொன்னால் தான் தெரியும் என்ன செய்கிறாங்கன்ட்டு.
ஏன்னா இன்னும் ட்ரெஸ்ஸு வாங்கலை அவங்க, ரம்ஜானுக்குலாம் ட்ரெஸ்ஸு எடுக்கலை. ஏன்னா இப்போ எடுத்துட்டா இவங்களும் நோம்புக்கு அவ்வளோவா வெளியே போக மாட்டாங்க, சில நேரங்கள் போவாங்க, இன்னும் எடுக்கலை.
மேடம் எடுக்கல என்ன
அதனால் ட்ரெஸ் எடுக்க தான் நேற்று போனது அவங்களுக்கு.
ஆனால் நேற்று அம்மா சொன்ன மாதிரி அவங்க கவுன் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. போயிட்டு ஒரு கடையில் போய் கவுன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கடையில் எடுக்கலை, எடுக்காமல் ரிட்டன் வந்துட்டாங்க. ரிட்டன் வந்துட்டு இங்கே போகணும், ஹயாத் மால் போவோம்னு சொல்லிட்டு தான் வந்தது. ஆனால் இங்கே கூட்டம் இருக்க பார்த்து நேற்று கேன்சல் ஆயிடுச்சு. ஒருவேளை மேடம் இன்றைக்கி இங்கே திருப்பி வராங்களா இல்லையான்னு தெரியல, பார்ப்போம். இன்றைக்கி நைட்டு மேடம் வெளியே வந்தால் தான் இங்கே போகிறாங்களா இல்லை ஜவுளி எடுக்க வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போயிட்டு ஹயாத் மால் போயிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது போக என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா பில்லுலாம் இருக்குது. பில்லு மெயினாக வேணும் இங்கே. சரியா? பில்லு இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து மாற்றுவாங்க எந்த பொருள் எடுத்தாலும் சரி. ஏன்னா இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரிலாம் இது பண்ண மாட்டாங்க. அதில் அழுக்காக இருக்குது, இதுலேயும் எப்படி போட்டிங்க வச்சிங்கன்னு இங்கே போட்டுட்டு கூட கொடுப்பாங்க. சில நேரங்களில் ட்ரெஸ்ஸை சரியில்லை அப்படின்னா உடனே 10 நாள்னாலும் இதுக்கு டைமும் கொடுப்பாங்களே. எத்தனை நாள் வரைக்கும் மாற்றலாம் ரிட்டன்?
ஆமாம், அதாவது ஒவ்வொரு கடையை பொறுத்து இருக்குது. அதாவது எப்படின்னா, ஆமாம், ஒரு கடையை 15 நாள், ஒரு கடைக்கு ஒரு வாரம், சில கடைகளுக்கு ஒரு 2-3 நாள், அந்த மாதிரி சிஸ்டங்கள் இருக்குது.
15 நாளைக்குள்ளே வந்து மாற்றிக்கலாம். அப்படி சிஸ்டம் இருக்குது. அந்த பில்லுலேயே போட்டு கொடுத்துருவாங்க.
ஆனால் வந்து என்னென்னா சரியில்லை அப்படின்னு சொன்னால் கொண்டு வந்து இவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்தாச்சுன்னா மாற்றி உடனே காசு தந்துடுவாங்க. எந்த இதுவுமே, அதாவது நீங்கள் துணி தான் எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது.
நம்ம ஊர்லலாம் சில கடைகளில் வந்து அப்படி கிடையாது.
ஆமாம், சரியில்லைன்னு
நீங்கள் அதுக்கு தக்கன துட்டுக்கு தக்கன நீங்கள் ட்ரெஸ்ஸு தான் வாங்கணும் அப்படிம்பாங்க நம்ம ஊரில்.
நம்ம ஊரில் அது நம்ம ஊரில்.
அதான் நம்ம ஊரில் தான் சொல்லுதேன்.
இங்கே வந்து அப்படி கிடையாது. நீங்கள் போய் கொடுத்தீங்க எனக்கு வேண்டாம் காசு தந்துருங்கன்னா உடனே அதை வாங்கிட்டு பார்ப்பாங்க, செக் பண்ணி பார்ப்பாங்க, எதுவும் வேறு எதுவும் டேமேஜ் எதுவுமே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. பார்த்துட்டு உடனே இருந்தாங்கன்னு சொல்லி காசை கொடுத்துருவாங்க.
எதுக்கு ரிட்டர்ன் பண்ணுறீங்க, ஏன் ரிட்டர்ன் பண்ணுறீங்கலாம் கேட்கவே மாட்டாங்க இங்கே. பிடிக்கலையா உடனே ரிட்டன் காசு.
நம்ம பேசிக்கிட்டே வந்துட்டோமே வரும் இல்லையா?
வந்துட்டேன் ஹயாத் மாலு.
ஆமாம், அந்த ரைட் சைடில் வருதுல்ல, அதான் ஹயாத் மால். அந்த அந்த பாலம் இருக்குல்ல, அந்த தூரத்தில் பாலம், இதில் கேமராவில் வந்து தூரமாக தெரியும் அந்த பாலம்.
சரி சரி, மேலே போகுது அந்த பழமா.
அந்த பாலத்தை தாண்டின உடனேயும் நம்மளுக்கு அந்த ஹயாத் மால் தான்.
அது போக இப்போ அந்த மாலுக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சின்ன பொண்ணுக்கு வேறு இப்போ காப்பி வாங்கணும்.
எத்தனை நம்பர் கேட்டு சொன்னாங்க?
7 நம்பர்.
7 நம்பரா?
ஆ,
ஆ ஆ ஆ
இப்போ காப்பி வேறு வாங்க போகணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போவோம். ஏன்னா காஃபிக்கு தான் முதல்ல சொன்னது.
இந்த வந்துட்டு பாருங்க, ரைட் சைடில் வந்து பார்த்தீங்களா தெரியுதா? ரைட் சைடில் உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க. இதுதான் ஹயாத் மால். இதுதான் ஹயாத் மாலு. அது இந்த ஹயாத் மால்லே பார்த்தீங்கன்னா Jarir book centre, Dhanupu super market எல்லாமே இந்த இது உள்ளேயே இருக்கும் மொத்தவங்க.
இந்த போட்டிருக்குல்ல ஹயாத் மால், தனுப்பு எல்லாமே இருக்குது இதில்.
இப்போ நம்ம
இப்போ ரம்ஜானுக்காண்டி எல்லோரும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி உள்ளே இந்த மாலுக்குள்ளே தான் வருவாங்க.
பார்த்தீங்களா எப்படி நிற்கி பாருங்க, பார்க்கிங்கில் வண்டி விட்றதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு பார்க்கிங் நிற்கி பண்ணிப்பாட்டிருக்காங்க பாருங்க.
கார் ஃபுல்லாகிட்டு பாருங்க இடம்.
பார்த்தீங்களா, வண்டி ரோட்டில், எல்லா வண்டியும் ரோட்டில் நிற்கிது.
இது போயிடலாமா?
ஏன்னா இல்லை உள்ள வரிசையாக நிற்கி வர வண்டி.
நம்ம மாற்றி வீடு போய் சேரவே லேட்டாயிரும் போல தெரியுது.
ஏன் இங்கேயே நிப்பாட்டாங்கன்னு தெரியலையே. எத்தனை நம்பர் கேட்டுது?
தெரியல, 7 போட்டிருக்குதுல.
இது 7, அதான் சொன்னேன், இது 7 தான். 7வது நம்பர் கேட்டு தான். ஆனால் இல்லை மறைச்சிருக்காங்க 7ஆம் நம்பர் கேட்டு.
சுற்றி போகணும் போல்.
இல்லை 7ஆம் நம்பர் அதில் எழுதிருக்கும் அந்த இதில் மேலே அந்த படம் போட்டிருக்காங்கல்ல, இப்போ புதுசாக அந்த இது ஒட்டியிருக்காங்க. அந்த 7ஆம் நம்பரை மறைச்சி ஒட்டியிருக்காங்க.
ரம்ஜானுக்காண்டியா?
எப்படி?
அப்போ இதான் 7 நம்பரா?
இதுதான் 7ஆம் நம்பரு.
அப்போ அது உள்ளே தான் போகணும். நான் அதான் கேட்டேன் கடை எந்த கடைன்னு. அந்த பேர் அந்த பையிலே இருக்குது. இந்த இருக்கு பாருங்க.
நீ அங்கே போய் காமி.
நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு காமிக்கிறேன்.
ஏன்னா பேக் கேமராவில் இருக்கு இல்லையா?
அந்த கடையை பார்த்து பேர் தான் சொல்லிட்டு நான் ஒரு தைரியத்தில் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அந்த இருக்குல்லடி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் அந்த போட்டிருக்கு அந்த இதில் அதில் மறைச்சிருக்காங்க.
எங்கே?
அதையும் சேர்த்து ஒட்டிருக்காங்க ஸ்டிக்கரு.
ஆ ஆ ஆ மேலே தெரியுதோ?
தெரியுதா? இல்லை, அந்த குதிரை பக்கத்தில் குதிரை தலையில தெரியுது பாரு, அதில் ஒட்டிருக்கா குதிரை.
ஆமாம் ஆமாம், ரெட் கலரில் இருக்கனால தெரியல.
அதே கலரில் ஒட்டுறதுனால நமக்கு தெரிய மாட்டேங்குது 7ஆம் நம்பருன்ட்டு.
திறங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்கு பாருங்க,
இப்போ கரெக்டாக ஈச்ச மரம் மறைச்சிடும்.
இந்த இருக்குல்ல, இதுதான் 7ஆம் நம்பர் கேட்டு இங்கேயே போட்டிருக்காங்க. இதில் இப்போ ரைட் சைடு திரும்பி நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். ஆனால் பார்க்கிங் தான் விட்றதுக்கு இடம் இருக்கான்னு தெரில. இந்த காரை விட்றதுக்கு ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு அந்த கடையில் போயிட்டு காமிக்கிறேன். ஓகேயா? இந்த தெரியுதா 7ஆம் நம்பரு? இதுதான் 7ஆம் நம்பர் கேட்டு. இப்போ இது உள்ளே தான் போகணும். எந்த சைடு இருக்குது கடைன்னு தெரியல, தேடி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கடையை கண்டுபிடிச்சாச்சு ஒரு வழியாக. பக்கத்துலேயே தான் இருக்குது கடை. இந்த இருக்குது பாருங்கள், இந்த கடை தான் போட்டிருக்கா மினின்னு. நம்மளும் இதை தான் வச்சுருக்கோம். நான் ஃபுல்லு ரேட்டு கூட நான் இங்கே எல்லாமே. ஏன்னா அந்த பையனுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க பேண்ட்டு. இருந்தா இருக்கு பாருங்க, பேண்ட்டும் ஷூவும் வாங்கிட்டு வந்தாங்க. இதை தான் மாற்றணும். மாற்றிட்டு பைசா வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த ஷூ தான். இந்த ரெண்டு ஷூ ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 239 ரியாலு. ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. எவ்வளோன்னு தெரியல. இந்த இருக்குது பாருங்கள் ரேட்டு பாருங்கள், எத்தனை ரூபாக்குள்ளதுன்னு பாருங்கள். 139 ரூபா ஷூ வந்து 69 ரியால் டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபேண்ட்டு சொன்ன பார்த்தீங்கன்னா 129 ரியாலு, அது 65 ரியாலு. நேற்று எப்போ 477 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்காங்க. எப்போ எடுத்தாங்கன்னு தெரியல. எப்போ எடுத்திருக்காங்க? 27ஆம் தேதி 2 மணிக்கு என்னமோ எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், மத்தியானம். நிறைய ரேட்டு ட்ரெஸ் அவ்வளோ, சின்ன பிள்ளைகளுக்குள்ள ட்ரெஸ் அவ்வளோமே எல்லாம் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, 179 ரியாலாம். இது 159 ரியாலு. எல்லாம் ரேட்டு கூட தான் இருக்குது. ஆஃபர் 70% போட்டிருக்காங்க பாருங்க, ஸ்பெஷல் ஆஃபராக. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ட்ரெஸ்ஸை கொண்டு கொடுத்துட்டு பைசா வாங்கியாச்சு. பைசா கொடுத்துட்டாங்க உடனே, ஒன்றுமே கேட்கவே இல்லை. நம்மளுக்கு காசை கையில் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்தாச்சு. ட்ரெஸ்ஸு ரெண்டு இல்லை, ஒன்று, ஒரு ஃபேண்ட்டும் ஒரு ஷூவும். உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா? கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி வாங்க சொன்னாங்க மேடமோட அந்த காலேஜ் போகிறாங்கல்ல அந்த பொண்ணு. 3 மணியா 3:30 மணி இருக்கும் ஃபோன் அடிச்சுட்டு இருந்தாங்க இவங்களுக்கு. இவங்க வந்து தொழுவ கிளம்புற நேரத்தில் கரெக்டாக காப்பி வாங்கிட்டு வா அப்படின்ட்டு.
கரெக்டாக தொழுகை கிளம்பும்போது அசருக்கு கிளம்பும்போது சொன்னாங்க. நம்ம சொன்னோம் இந்த மாதிரி நாங்கள் தொழுகைக்கு போகிறோம், தொழுகைக்கு போயிட்டு வரும்போது வாங்குறோம்னு சொன்னோம். இந்த வந்துட்டு பாருங்கள், ரைட் சைடில் தெரியுது அரை மணி, இது அரை எம்.
இது நம்ம வீட்டுக்கிட்ட ஒன்று இருக்குல்ல, அது
ஆமாம், எல்லாம் அது நிறைய பிரான்ச் இருக்குது, ஏகப்பட்ட பிரான்ச் இருக்குது.
இப்போ 2 காப்பி வாங்க சொல்லியிருக்காங்க போல். பெரிய பொண்ணுக்கு ஒன்று, சின்ன பொண்ணுக்கு ஒன்று.
இப்போ இங்கே நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் இருக்கா? பார்க்கிங் இல்லையா?
டிரைவிங் த்ரூ போக வேண்டியதுதானே.
என்ன பார்க்கிங் இல்லாமல் முடிச்சிருக்கான்?
இங்கே பார்க்கிங் கிடையாது. டிரைவ் விடுங்க.
டிரைவ் எப்படி விட முடியும்? அங்கே அங்கே ஏற்கனவே அங்கே கியூவில் நிற்க.
இந்த ரிவேஸில்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் வந்து பார்க்கிங் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் நிற்கிறோம், அதாவது அப்துல்ரேஸ் ரோட்டில் நிற்கிறோம். ஏன்னா இங்கே வண்டியை போய் விட்டுட்டு போய் உள்ளே போய் வாங்கிட்டு வர முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க யாராவது வந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், உடனே என்ன செய்வாங்கன்னா ஃபோட்டோ எடுத்துடுவாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஃபைன் கட்டுற மாதிரி ஆயிரும். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ வண்டியை கொண்டு போய் பின்னாடி எங்கே இருக்குன்னு பார்க்கிங் எங்கே இருக்குன்னு பார்த்து விட்டுட்டு வந்து அவங்க சொன்ன அது ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க என்ன வேணும் அப்படிங்கிறத, அதை வண்டியை விட்டுட்டு வந்து நம்ம வாங்கிட்டு வருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காப்பி வாங்கிட்டு வீட்டுக்கே வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்கள், ரேட்டு பார்த்தீங்கன்னா 26 ரியாலு. ரெண்டு காப்பி வாங்கியிருக்கு. ஒன்று கூழ் ஒன்று, ஒன்று ஹாட்டு ஒன்று. சரியா? இப்போ இது போய் கொடுத்துட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து காப்பி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாயந்தரம் போல் எல்லாம் எடுத்துவோம். பார்த்தீங்களா, டீ காவா எல்லோரும் இங்கே தான் வந்து உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாம் கொண்டு வந்து செட் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து ஒரு 5, 5:30க்கெலாம் கொண்டு வந்து வச்சிட்டோம்னா அப்புறம் மகரிப்பு முடிஞ்சு இசா தொழுதுக்கு, ஆமாம், இசா தொழுதுக்கப்புறம் தான் எடுக்க வருவேன். பாருங்க, மக்கா ஓடிட்டுருக்கு பாருங்க, ஹாபாக்கு. இதுதான் இங்கே ஓடிட்டுருக்கும். ஒன்று நியூஸ் ஓடும், அப்போ இல்லாட்டா அந்த இது ஹாபா லைவில் ஓடிட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. துணி பாருங்கள், துணி கிடக்கு அயன் பண்ணுறதுக்கு. இனிமேல் அதை அயன் பண்ணோம். அது போக இங்கே துணி மிஷின்லேயும் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நாளைக்கு நோன்பு வைக்கிறனால நம்மளுக்கு வேலைகள் இருக்காது. இப்போவே முடிச்சுட்டு போயிட்டோம்னா நம்ம நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம இப்போ அதை அயன் பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன் அயன் பண்ணுறதுக்கு. இது வெள்ளை ட்ரெஸ்ஸு, இது பையங்களுக்குள்ளது தனியாக இருக்குது. கலர் ட்ரெஸ் கொஞ்சம் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக கலர் ட்ரெஸ்ஸு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்காங்க அந்த அம்மா. இதை முடிச்சுட்டு நம்ம ரூமில் போயிட்டு என்னென்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். துணியை அயன் பண்ணிட்டு வந்தாச்சு. வேலையெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் எடுத்து வைக்க போகணும் டீ கப்பை. நம்ம வீட்லேயே டீ குடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாகட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. சாயந்தரமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது சரி சாயந்தரம் போல் சாப்பிட்டுக்கலாம் டீக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஆறிட்டு இது வந்து 13 ரியாலா, 13 ரியாலு 50 பைசாவாம்.
ஆமாம், 13.50.
அது போக கெச்சப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெட்டு கொடுத்தாங்க. இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேணாலும் பார்ப்போம். அது போக பார்த்திங்கன்னா இங்கே வந்து பெற பார்த்துட்டாங்க இன்றைக்கி. நாளைக்கு வந்து ஃபஸ்ட் நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க எல்லோரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைகள் என்ன வேலைகள்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், இதான் அந்த ஹோட்டலு. ஹோட்டல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? பேருமே பார்த்தீங்கன்னா மோர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. உள்ளே வந்தாச்சு நம்ம. பாருங்கள், அதாவது ஒரு கார்ட்டூன் மாதிரி படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது ஹோட்டலு. இந்த பாருங்கள், எவ்வளோ பெருசுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள் பேரை. உள்ளே ஹோட்டலுக்குள்ளே இருக்குது, எவ்வளோ பெருசுக்கு மோர் டிக்காவான். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம ஆர்டர் போட்டோம், பில்லு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா இது வந்து எவ்வளோ, 15 ரியாலு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. பார்த்தீங்களா, கவரில் போட்டு ஜம்முன்னு கொடுத்துட்டாங்க. இது சாப்பாடு இருக்குது இந்த கவருக்குள்ளே. அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து ஜூஸ், மேங்கோ ஜூஸாக இது. நல்லா கட்டியாக ஐஸோடு சேர்த்து அரைச்சி மேங்கோவை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இது வாங்கியாச்சு. நம்ம இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு வாங்க போயிருந்தோம் இல்லையா, சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வேலை ரெடியாக இருக்குது. இது வந்து அவங்க பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொடுத்து விட்ருக்காங்க. இதுக்கு வந்து என்ன செய்யணுமான்னா ஏர் அடிக்கணுமா, பல்கில் கொண்டு போய் ஏர் அடிச்சுட்டு வாங்க. அது போக பார்த்திங்கன்னா மோர் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு ஜாமான் செய்கிறதுக்கு இன்னொரு பொருள் வாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு தராபியா தொழுதாச்சு. இன்றைக்கி நைட்டு சகார் பண்ணி நாளை காலையில் நோன்பு. ஓகே. ஆனால் இந்த நோம்பு நேரங்களில் நான் சொன்னோம் இல்லையா, நோம்பு நேரங்களில் நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம என்ன நினைப்போம்னா, சரி நோன்பு நாளை காலையில் நேரமாக எந்திக்கணுமே, அப்புறம் நம்ம நேரமாக படுத்து தூங்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம நேரமாக படுத்து தூங்கணும்னு நினைக்கும் போது தான் என்ன ஆகும்னா நமக்கு வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது எப்படி அப்படின்னா அந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்போ இந்த நம்ம காலேஜ் போகிறாங்க பாருங்க, அந்த பொண்ணுக்கு இப்போ நம்ம போயிருக்கோம். எப்போ போனோம்? அப்போமே போயிட்டோம். நான் போய் எப்படியும் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கும். 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி போயிட்டு அந்த காஃபிலாம் வாங்கிட்டு, காஃபி இல்லை அது சாப்பாடு வாங்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கடைக்கு அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். சரி வந்து நேரம் படுத்துடலான்னு பார்த்தா இப்போ அடுத்த வேலை ரெடியாக இருக்குது. இப்போ இந்த வேலையை முடிக்கணும். இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து தான் நைட்டு சாப்பாடு சாப்பிட்ணும். நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்தோம்னா அது அப்புறம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் திருப்பி எழுந்திரிச்சு சகருக்கு சாப்பிட்ணும். ஓகேவா? இப்படி தான் இந்த ஒரு மாதமும் இப்படி தான் போகும். ஏன்னா கரெக்டாக உள்ள டைம் கிடைக்காது, கரெக்டாக உள்ள சாப்பாடு கிடைக்காது. இன்ஷால்லா நான் இப்போ இதை போய் இந்த வேலையை நான் முடிச்சுட்டு வரேன். போயிட்டு இந்த பல்கில் போய் இந்த ஏர் அடிப்போம். ஏர் அடிச்சுட்டு அவங்க சொன்ன ஜாமானையும் வாங்கிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஓனரோட பெரிய பொண்ணுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் இப்போ தான் அவங்க தங்கச்சிக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு இப்போ தான் வந்து நிற்கிறேன், நான் சாப்பிட்டுட்டு போகிறேன்னு சொன்னேன். சரி ரைட்டு, பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு சாப்பாடு வந்திருக்கு. நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா தோசை தக்காளி சட்னி. இது இந்த ஏன்னா இப்போ இன்றைக்கி மதியம் நான் காலைல வர எழுந்திரிச்சு சாப்பிட்ணும் பார்த்தீங்களா, சகர சாப்பாடு சாப்பிட்ணும். அதனால் இப்போ லைட்டாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு 2 தோசை மட்டும் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அந்த தோசை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கடைக்கு போகணும். போயிட்டு அந்த ஏரும் அடிச்சுட்டு கடைக்கும் போய் ஜாமானும் வாங்கிட்டு வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பெட்ரோல் பங்க்லேயே இருக்குது இந்த பந்துக்கு ஏர் அடிக்கிறது. அடிப்பாங்கல்லங்க?
பெட்ரோல் பங்க்லேயே அடிப்பாங்க.
ஆமாம். காசு கேட்பாங்களோ?
காசு கிடையாது.
காசு கிடையாது, இது ஃப்ரீ தான். சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த பந்து ஏர் அடிக்கிறது வந்து ஃப்ரீ தான். 2 பந்து இருக்குது, சின்ன பந்து ஒன்று, பெரிய பந்து ஒன்று இருக்குது. இதை அடித்து முடிச்சுட்டு அப்புறமாட்டி கடைக்கு போக சொல்லியிருக்காங்க அந்த அம்மா.
இல்லை, நீ போகிற வழியில் கடைக்கு முதல்ல போயிரு.
ஆ, அப்படியா?
போகிற வழியில் தான் கடை இருக்குது. கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வா. அப்படி ஜாமான் வாங்கிட்டு அப்படி வரும்போது பந்துக்கு காற்றடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
சரி, சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு அண்ணா அடுத்த வேலை என்ன வேலை இருக்குன்னு தெரியல. மணியை பாருங்கள், மணி 11:10 ஆயிடுச்சு. இங்கே நம்ம படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் சகருக்கு வேறு எந்திக்கணும் 3 மணிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்தாச்சு ஜாமான் வாங்குறதுக்கு. அந்த அம்மா சொன்னாங்க நாளைக்கு எந்திரிச்சு போக முடியாது, வாங்கிட்டு வந்துரு அப்படின்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பல்க்கு வந்தாச்சு. பெட்ரோல் பல்கில் போய் கொண்டு போய் பந்து அடிக்க ஏர் அடிக்கிறதுக்காண்டி கொண்டு போயிருக்காங்க உள்ளே. இந்த சைடு இல்லை, அது உள்ளே இருக்குது. பெட்ரோல் பல்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே இருக்கும் இங்கே. டயர் மாற்றுறது, அப்புறம் ஒர்க் ஷாப்பு, கார் மெக்கானிக்கு, அப்புறம் ஆயில் மாற்றுறது எல்லாமே வச்சுருப்பாங்க. அது போக சூப்பர் மார்க்கெட்டும் இருக்கும் உள்ளே மெயினாக. இந்த இருக்கு பாருங்கள், சூப்பர் மார்க்கெட்டு உள்ளே இருக்குது, தெரியுதா? இப்போ பார்த்தீங்கன்னா பந்து ஏற அடித்தாச்சு.
அடிச்சாச்சு.
வண்டி வந்து நிற்கி போல்.
அப்படியா? எடுத்துட்டா போச்சு.
இந்த பாருங்க, இந்த பந்து தான். இது காசுலாம் கிடையாதுல்ல, எப்படி
ஆ, ஃப்ரீ தான்.
ஃப்ரீ.
என்ன கார்டு வெளியே கிடக்கு.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பக்காலா வந்து இங்கே உள்ளே இருக்குது, பல்குக்குள்ளேயே இருக்குது. பாருங்க, இது பெட்ரோல் பல்க்கு. பெட்ரோல் பக்கத்துலேயே இந்த பக்காலாவும் இருக்குது. பக்காலான்னா கடை, இந்த சூப்பர் மார்க்கெட் கடை. இப்போ போய் அவங்க சொன்ன ஜாமான் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே இருக்குது பாருங்க, எல்லா ஐட்டமும் வச்சுருப்பாங்க இங்கே. ட்ரெஸ்ஸு முத கொண்டு வச்சுருப்பாங்க இந்த பக்காலாவில். ட்ரெஸ்ஸு, தண்ணி கேனு. அவுட்டர்லேருந்து வர்றவங்க ஃபுல்லுமே பக்காலாவுக்கு தான் வருவாங்க. பக்காலா வந்தால் எல்லாமே ஜாமான் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ரக்கில் இருக்குன்னு தெரில. ஃபுல்லாக மசாலா ஜாமான் இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோர் தான் வாங்கியிருக்கோம். அது போக இன்னொரு பவுட்ரு வாங்க சொன்னாங்க, அந்த பவுட்ரு இல்லை. அது தேடி தேடி பார்த்தேன், 2-3 கடைகளில் பார்த்தேன், இல்லை. சரின்னு சொல்லிட்டு இப்போ மோரை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மேடம் பொண்ணு வேறு பறந்துட்டுருக்காங்க. இந்த பந்து அந்த குட்டி பையன் விளாடணுமா கேட்டுக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் வா அப்படின்னு. ஏற அடித்தாச்சு. ஏற அடிச்சுட்டு இப்போ இந்த கடைக்கு போய்ட்டு வரேன்னா, இல்லை இல்லை நீ நான் நாளைக்கு வாங்கி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ மோர் மட்டும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய்ட்டு என்ன வேலை வச்சுருக்காங்கன்னு தெரியல, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 12 ஆகிட்டு. நம்ம வந்து மேடம் பொண்ணுக்கு அந்த பந்தில் காற்றுலாம் அடித்து கொடுத்தாச்சு. அப்புறம் அந்த இந்தோனேஷியா சொன்ன ஜாமானும் வாங்கியாச்சு. கொடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம இப்போ ரூமுக்கு நம்ம வந்து படுக்க வேண்டியதான். ஏன்னா சகருக்கு எந்திரிக்கணும் பார்த்தீங்களா, ஒரு 3, 3:30க்கு எந்திரிச்சா தான் நம்ம சாப்பிட்டுட்டு நோன்பு வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும் டைமிங்கு. ஓகே, நம்ம தொழுதுட்டு அப்புறம் சுபு தொழுதுட்டு அதுக்கப்புறம் படுக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் கொஞ்சம் மாறும் எனக்கு. காலையில் எப்பவும் நம்ம 6 மணிக்கு போயிடுவோம். இப்போ நோம்பு டயத்துனால கொஞ்சம் 8 மணி 7:30 அந்த மணிக்கு தான் எந்திரிச்சி போகிறது வேலைக்கு. பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். ரமதான் கரீம்.